அனைவருக்கும் வணக்கம். எந்த murukan kovil எந்த ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும்? ஒரு சில murukan கோவில்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் சரி, ஒரு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்குன்னு ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போனால் நமக்கு அதிர்ஷ்டமும் கிடைக்கும், கேட்டதும் கிடைக்கும். இப்போ நிறைய murukan kovil இருக்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு murukan kovil இருக்கும். அந்த murukan கோவிலுக்கு போனால் கூட நம்ம வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் இருக்கும். ஆனால் நம்ம அந்த கோவிலுக்கு போயிருந்திருக்கவே மாட்டோம். இப்படி நமக்குன்னு ஒரு கோவில் இருக்கிற கோவிலை சரியாக நம்ம பார்த்து நம்ம போய் சரியாக வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கோவில் அதிர்ஷ்டத்தையும் தரும், நல்ல ஒரு ராசியாகவும் இருக்கும், நமக்கு பொருளாதார முன்னேற்றமும் நமக்கு கொடுக்கும். அதில் நமக்கு வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு murukan கோவிலும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ராசினர் இந்த murukan கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறவங்க இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சிறப்பாக மாறும். அது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த murukan kovil வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு கோவில் வந்து நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கோவிலுக்கு வந்து வருடம் ஒரு முறையோ கட்டாயமாக போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே அந்த கோவில் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது அப்படின்னு, அதாவது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கின்றது அப்படின்னு ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறையோ ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ நீங்கள் போயிட்டு வருவது மிக மிக சிறப்பான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதில் நமக்கு மேச ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போனால் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது முருகனோட ஆறு படை கோவில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆறு படை கோவில்லையும் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமாக ஒரு உணர்வு இருக்கும். ஒரு சில பேருக்கு திருச்செந்தூர் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பழனி பிடிக்கும், ஒரு சில பேருக்கு திருப்பரங்குன்றம் வந்து ஃபேவரட் கோவிலாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அதில் மேச ராசிக்காரர்கள், மேச ராசி மேச லக்னம் இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க அப்படின்னா திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. இப்போ இப்போ மேச ராசி இருக்கிறீங்க, ஒரு ரிஷப லக்னமாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்கமே. திருச்செந்தூர் வந்து மேச ராசிக்கு, ரிஷபத்துக்கு திருப்பரங்குன்றம். இப்போ நீங்கள் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு போனாலும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரிஷப லக்னம் இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் திருப்பரங்குன்றத்திற்கு போவதும் நமக்கு சிறப்பாக இருக்கும். லக்னம் உள்ள கோவிலுக்கும் ராசி உள்ள கோவிலுக்கும் நம்ம போயிட்டு வருவது நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். மேசத்திற்கு திருச்செந்தூர், ரிஷப ராசிக்காரர்களுக்கு திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பழமுதிர் சோலை, கடக ராசிக்கு வந்து திருத்தணி, சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பழனி, கன்னி ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா பழமுதிர் சோலை, துலாம் ராசிக்கு திருப்பரங்குன்றம், விருச்சக ராசிக்கு திருச்செந்தூர், தனுசு ராசிக்கு சுவாமிமலை, மகர ராசிக்கு பழனி, கும்ப ராசிக்கு மருதமலை, மீன ராசிக்கு வந்து சுவாமிமலை. இப்போது உங்களுக்கு வந்து துலாம் ராசி இருக்குது அப்படின்னா திருப்பரங்குன்றம். இப்போ லக்னம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிதுன லக்னம் அல்லது கடக லக்னம் அப்படி இருக்கின்றது அப்படின்னா அதற்குரிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். வருடம் ஒரு முறை நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அப்படிங்கிறது ஒரு கடல் சார்ந்த கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வருவதுனா நமக்கு என்னென்ன புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எதுவும் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த திருச்செந்தூருக்கு போயிட்டு நம்ம கடலில் குளிச்சுட்டு வந்தாலே நமக்கு வந்து நினச்சதெல்லாம் நடக்கும். தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கை வந்து முன்னேற்றம் கட்டாயமாக இருக்கும். ஒரு ஒரு சிறப்பு நமக்கு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்திற்கு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக இருப்பவர்கள், திருமணம் நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படி இருப்பவர்கள் திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். பழனி, தொழில் வைத்திருப்பவர்கள் அனைவருமே பழனிக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா பழனி வந்து நமக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் பழனி கோவில். நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடியது பழனி கோவில். பழனிக்கு போயிட்டு வருவது ரொம்ப மாற்றங்கள் இருக்கும். நல்ல ஒரு ஞானத்தையும் நல்ல ஒரு அறிவு வேண்டும், நல்ல ஒரு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னா பழமுதிர் சோலையும் சுவாமி மலையும் நமக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிடணும்னு நினைக்கணும் அப்படின்னா இந்த இரண்டு கோவிலுக்கு நம்ம போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சுவாமி மலையும் பழமுதிர் சோலையும். அடுத்து பார்த்தீங்கன்னா மருதமலை. மருதமலைக்கு போயிட்டு வருவது நமக்கு புண்ணியத்தை தரக்கூடிய கோவில் மருதமலை. நமக்கு பல நன்மைகளை மருதமலை தரும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நமக்கு தரும். ஒவ்வொரு murukan கோவிலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு மிராக்கள் நமக்கு நடத்தி வைக்கும். அதே போல் நம்மளுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற murukan கோவில் அங்கே வழிபாடு செய்துட்டு வந்தாலுமே நமக்கு வந்து பல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு ஒரு ராசி கிடைக்கும் பார்த்தீங்களா. ஒரு நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஒரு பாசிட்டிவாக தெரியுது அப்படின்னா திரும்பவும் அந்த கோயிலுக்கு போங்க, போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எந்த கோவில் போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு வந்து மனம் திருப்தி, ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்குதோ அந்த கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். அது எந்த கோவிலாக இருக்கலாம், ஒரு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலாக இருக்கலாம், இல்லை மற்ற அம்மன் கோவிலாக இருக்கலாம், மற்ற murukan கோவிலாக இருக்கலாம், சிவன் ஆலயமாக இருக்கலாம், பெருமாள் ஆலயமாக இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கோவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தோன்னே ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும். இப்படி தான் நம்ம வந்து நமக்கு ராசியான கோவிலை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
முருகப்பெருமான வழிபாடு செய்ய செய்ய நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். வாழ்க்கையில் எது சரி எது தவறு அப்படிங்கிறத உணர முடியும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எது உங்களுக்கு சரியான பாதை அப்படிங்கிறது நீங்களே உங்களை வந்து உணர்த்தி கண்டுபிடித்து உங்களால் வாழ முடியும். murukan அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ராசிக்காரங்கெல்லாம் கட்டாயமாக இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. முடி முடியும் அப்படி இருப்பவர்கள் அடிக்கடி போயிட்டு வாங்க. முடியாதவர்கள் வருட ஒரு முறையோ அல்லது இரண்டு வருடத்திற்கு இரண்டு வருடத்திற்கு ஒரு முறையோ போயிட்டு வாங்க. ஒன்று தவறு கிடையாது. நம்ம போயிட்டு வந்தாலே போதும், நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் நமக்கு உண்டாகும். நிறைய பேருக்கு ஒரு சில கோவிலுக்கு போயிட்டு வந்தோடனே மாற்றங்கள் கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி மாற்றங்கள் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நினைத்து போயிட்டு வாங்க, எல்லாமே சிறப்பாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.